ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உருளைக்கிழங்கு மசாலா சப்பாத்தி பார்க்கலாம், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் கடா சட்டியை அடுப்பில் வச்சு ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ அதோட சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு தாளிச்சிக்கலாம். இப்போ சோம்பு பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். இன்னும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதோட நம்ம பூண்டு 4 பல் தட்டி போட்டுக்கலாம். இஞ்சி போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம பூண்டை ஒன்று ரெண்டாக தட்டி போட்டாலே அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பாருங்கள், போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்கோங்க. ரொம்ப வணங்கணும்னு அவசியம் கிடையாது. கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ கண்ணாடி பதம் வந்துருச்சு பாருங்கள். இதோட சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. போதும். இந்தளவு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டால் நல்லாயிருக்கும். ரொம்ப வேணுங்கிறவங்க கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க காரம். நாங்கள் கம்மியாக சாப்பிட்றதுனால போட்டுக்கிறோம் கம்மியாக. நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்க நான் வந்து மசிச்சு வச்சுருக்கிறேன். வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதோட சேர்த்துக்கலாம். வணக்கி விட்டுக்கோங்க. நல்லா சுருள சுருள வணங்கட்டும். இந்த மசாலாவோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சுருண்டு வணங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி எப்படி திரட்டலான்னு பார்க்கலாம். பாருங்க, வச்சு மடிச்சுக்கலாம். மடித்து திரட்டிக்கலாம்.
நல்லா லைட்டாக திரட்டிக்கோங்க. ரொம்ப நைஸ் ஆகிட்டாச்சா மசாலா வெளியில் வந்துடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் தடிமனாகவே திரட்டிக்கோங்க. வர மாதிரி தான் இருக்கும், நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், போட்டுக்கலாம். ஆயில் போட்டுக்கலாம் கொஞ்சம். கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கும், ஆனால் சாப்பிட நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. எடுத்துக்கலாம். எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலா சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா நீங்களும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.